40 ஆண்டுகளுக்கு பின் நடந்த அந்த நிகழ்வு அதிலும் இப்படி ஆகிவிட்டதே. தில்லையாடி கிராமத்துல 40 ஆண்டுகளுக்கு அப்புறமா ஸ்ரீமத் மகாமாரியம்மன் கோவில் தேரோட்டம் நடந்திருக்குது. சட்ட தேரோட முன்சக்கரம் உடைந்து பழுது ஏற்பட்டதால நிறுத்தப்பட்ட தேர் 4 மணி நேரத்துக்கு அப்புறமா புதுசா சின்ன தேர் அமைக்கப்பட்டு வீதி உலா நடந்திருக்குது. பக்தர்கள் வீடுகள் தோறுமே அர்ச்சனை செஞ்சு தீபாராதனை எடுத்து வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. கோவிலுக்கு புதிதா தேர் செஞ்சு தர தமிழக அரசுக்கு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் தில்லையாடியில இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான பழமை வாய்ந்த ஸ்ரீமத் மகாமாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவில்ல சித்திரை thiruvila கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதி அன்னைக்கு பூச்சொரிதல் வைபவத்தோட தொடங்கி 28ஆம் தேதி கொடியேற்றம் செய்யப்பட்டு நேற்று தீமிதி உற்சவம் நடந்துச்சு. சித்திரை திருவிழாவோட முக்கிய நிகழ்வா திருத்தேரோட்டம் 40 ஆண்டுகளுக்கு அப்புறமா இன்னைக்கு நடத்தப்பட்டிருக்குது. சட்டங்களால கோக்கப்பட்டு செய்யப்பட்ட தேர் சிதிலமடைஞ்சு பழுதடைஞ்சதால 40 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தேரோட்டம் நிறுத்தப்பட்டதா சொல்லப்படுது. ஊர் பொதுமக்களால மீண்டும் நடத்த முடிவு செய்யப்பட்டு சட்டங்களால இணைக்கப்பட்ட தேரோட்டம் இன்னைக்கு மீண்டும் நடந்திருக்குது. இதையொட்டி மகாமாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட தேர்ல ஸ்ரீமத் மகாமாரியம்மன் எழுந்தருள செய்யப்பட்டு மகா தீபாராதனை செய்யப்பட்டு தேரோட்டம் துவங்குச்சு. கும்பகோணத்தோட முதன்மை சார்பு நீதிபதி வெங்கடேச பெருமாள், தில்லையாடி ஊராட்சி மன்ற தலைவர் ரெங்கராஜ், விழா குழுவினர் எல்லாம் சேர்ந்து தேரை வடம் பிடித்து இழுத்து துவங்கி வச்சாங்க. சாந்தார காத்த சுவாமி கோவிலோட 4 வீதிகளையும் சுற்றி தேரோட்டம் நடந்த நிலையில கீழ வீதியிலிருந்து புறப்பட்ட தேர் தெற்கு வீதியில வலம் வந்து மேல வீதி சந்திப்புல திரும்புறப்ப தேரோட முன்சக்கரம் உடைந்து பழுது ஏற்பட்டிருக்குது. இதுக்கப்புறமா தேர் நிறுத்தப்பட்டதால அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்குது. இதுக்கப்புறமா மாற்று ஏற்பாடா சுவாமி வீதி உலா செல்லும் வாகனத்துல சின்ன தேர் அமைக்கப்பட்டு சுவாமியை எழுந்தருள செய்து தேரோட்டம் தொடர்ந்து நடத்தப்பட்டு நிலைய சென்றடைஞ்சிருக்குது. 40 ஆண்டுகளுக்கு அப்புறமா பொதுமக்களோட முயற்சியால தேரோட்டம் நடத்தப்பட்ட நிலையில தேரோட முன்சக்கரம் உடைஞ்சதாலையும் உடனடியா சின்ன தேர் அமைக்கப்பட்டு தேரோட்டம் நடந்ததாகவும் தெரிவித்த ஊர் பொதுமக்கள் தங்களுடைய கோவிலுக்கு இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளை புதுசா தேர்வு செஞ்சு தரணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்கிறாங்களா. தேரை இழுக்கிறப்ப சக்கரத்துல பழுது ஏற்பட்டாலும் கூட எப்படியோ தேரை வடம் பிடித்து கோவிலுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இதனால பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க.
அவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது. தலை இடிச்சுதா? வலது இடது பக்கம் உள்ள வடத்தை விட இழுக்க வேண்டும். வலது பக்கம், வலது பக்கம் எல்லாரும் இழுங்க. வலது பக்கம் இடத்தை, வலது பக்கம் பாருங்க. பாருங்க. எவ்வளவு நம்ம ஊர் பேரு. பொறுமையா, பொறுமையா.